அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் விசுவாச துரோகம் முந்திக் கொள்ளும். இந்த விசுவாச துரோகம் முந்திக் கொள்ளும்னா இது எப்போ என்றால், இயேசு கிறிஸ்து ரகசிய வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படும்படியாக ரகசிய வருகை அவர் வருவதற்கு அதற்கு முன்பாக இது எப்பொழுது என்று தேவன் தன்னோட குமாரனை மணவாட்டை அழைத்து கொண்டு போகும்படியாக பிதாவான தேவன் எப்பொழுது அதை வெளிப்படுத்துகிறாரோ அப்பொழுது இது சம்பவிக்கும். இப்ப இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பாக இந்த விசுவாச துரோகம் முந்திக் கொள்ளும். இப்ப நம்மளிடத்துல பார்த்தீங்கன்னா அநேகர் விசுவாசிகளுக்கு இப்போ வருகிற ஒரு குழப்பமான காரியம் பார்த்தீங்கன்னா, அதிக பேருக்கு முதல்ல நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நல்ல வேத வாசிப்பு, தேவனோட நல்ல ஐக்கியம். இந்த ஐக்கியம்லாம் இருந்து கூட இப்பொழுது சமீபம் அவங்க மனசுல என்ன தோணும்னா, நம்ம முதல்ல மாதிரி இப்போ நம்மளால ஜெபம் பண்ண முடியல, காலையில எந்திரிக்க முடியல, ஜெபம் பண்ணுனாலே முடியல, பைபிள் எடுத்தா உடனே கண்ணை மூடி தூக்கம் வருது. இது எல்லாமே இப்போ சமீபமா இந்த காரியங்கள் அநேக இடத்துல இப்ப தோண ஆரம்பிச்சிருக்கு. அதை அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆமா, எனக்கு வந்து முன்னாடி மாதிரி இப்ப ஜெபம் பண்ண முடியல. இதுல காரியம் என்ன தெரியுங்களா? இதுதாங்க அந்த விசுவாச துரோகம். மெய்யாலும் நீங்கள் தேவனோடு விசுவாசத்தோடு தான் இருக்கிறீங்க. இப்படி விசுவாசத்துக்கு விரோதமான ஒரு துரோகம் அவன் என்னவென்று இந்த உலகத்தான் எப்பொழுதும் நம்ம மேல எந்த விதத்திலும் அதிகாரம் செலுத்துவதற்கு அவனுக்கு தேவன் அதிகாரம் கொடுக்கல. ஆனால் திருடக்கூடியவன், நம்முடைய சிந்தைய புத்தியை திருடக்கூடியவன். இந்த புத்தியை திருடி என்னவன் பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளாக ஒரு காரியத்தை ஏற்படுத்துவான். முதல்ல மாதிரி நீ இல்லை, நீ முதல்ல மாதிரிலாம் உன்னால வேதம் வாசிக்க முடியல, உன்னால பைபிளும் படிக்க முடியல, நீ முதல்ல எதுனாலும் ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் செய்வே, இப்பெல்லாம் இல்லை பத்தியா தெரியுதா? இந்த காரியமெல்லாம் அந்த புத்தியை திருடி நம்மை என்ன செய்வான் என்றால், தேவனை விட்டு நாமே அகன்று போகும்படியாக தான் இந்த சிந்தையை கொண்டு வருவான். ஆனால் வேத வார்த்தை என்ன சொல்லுன்னா, எந்த ஒரு துன்பம் துயரம் வியாகுலம் எது வந்தாலும் நம் இயேசு கிறிஸ்துவோட அன்பில் விட்டு நம்மை ஒரு காலம் பிரிக்க முடியாது என்று இருக்குது. இயேசு கிறிஸ்துவோட அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அவர் நம்மை விட்டு ஒரு நாளும் பிரிய மாட்டார். ஆனால் ரகசியத்தை பார்த்தாலும் நாம் அவரை விட்டு பிரியும்படியாகத்தான் அவனுடைய இந்த காரியம் புத்தியை திருடி நாம் அவருடைய கரத்திலிருந்து புறம்பாக போகும்படியாக, பின்வாங்கி போகும்படியாகத்தான் இந்த எண்ணங்களை உருவாக்குவான். நம்மளுடைய ஒரே விசுவாசம், ஒரே விசுவாசம், ஒரே விசுவாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க முத முதல்ல எப்போ நீங்க ஆண்டவர் அறிந்து கொண்டீங்கன்னா ஒருவராலையும் சொல்ல முடியாது. அதற்கு முன்னாடி நாம் எப்படி இருந்தோம் என்றால், உலகத்தில் இருக்கிற சகல பாவங்களை செய்து கொண்டு தான் இருந்தோம். பாவம் இன்னதென்று நம்ம மனசுல சொன்னாலும் நம்ம செய்து கொண்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிப்பின் மூலியமாக உங்களை சேர்த்து கொண்டார், உங்களையும் என்னையும். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பின்னாடி இன்னைக்கு நாம் ஒரு சிறு காரியம் செய்தாலும் நம்ம உணர்றோம் இல்லையா, அடடா தப்பு பண்ணிட்டோமே, நம்ம நேத்தி கூட அந்த வார்த்தையை நம்ம படித்தோமே, போன வாரம் கூட பாஸ்டர் இந்த மெசேஜ் எடுத்தாரு, தப்பு பண்ணிட்டுமே நீங்க உணர்றீங்க பாருங்க. அந்த ஒரு நொடி பொழுதுல உங்களுடைய எல்லா காரியமும் நீங்க என்ன பாவம் செய்தாலும் அது மன்னிக்கப்படும், அது மன்னிச்சிருவாரு. இப்படி தேவனுடைய அன்பிலிருந்து ஒரு காலமும் நாம் அவரோடு தான் இருக்கிறோம். வசனம் சொல்லுது, நாம் மரித்தாலும் அவருக்காக மரிக்கிறோம், நாம் ஜீவித்தாலும் ஜீவனோடு இருந்தாலும் அவருக்கு வேண்டிதான் நம்ம ஜீவனோடு இருக்கிறோம் என்று. என்ன காரியம் என்றால், நம்ம ஜீவனோடு இருக்கிறது, நம்ம சுவாசிக்கிற இந்த சுவாச ஜீவனே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவர் கொடுத்தது. சுவாச காற்றை அன்னைக்கு ஆதாமுக்கு நாசின் வழியா ஊதினார். அன்னைக்கு அந்த ஜீவன் தான் இன்னைக்கு நமக்குள்ளேயே இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஜீவிக்கிறோம் என்றால் அது அவருடைய சுவாசம். மரித்தாலும் அவருக்காக மரிக்கிறோம். நம்ம மரித்தாலும் எப்படின்னா நித்திய ஜீவனை ஆயிடுவோம். நித்திய ஜீவன்.
அப்படி இருக்கிற வேளையில் இந்த எண்ணங்கள் வரும்போதெல்லாம், இந்த எண்ணங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ, நம்ம முதல்ல மாதிரி ஜெபம் பண்ண முடியல, நம்ம விலகிட்டோம், அவ்வளவுதான், நம்ம ஆண்டவர் நம்மளை விட்டு நம்ம ஆண்டவர் விட்டு விலகிட்டோம், இந்த எண்ணங்கள் வரும்போதெல்லாம் உங்களுக்குள்ளாக ஒரே ஒரு வார்த்தை, இயேசு என்னோடவே இருக்கிறார். அந்த ஒரு எண்ணம், இதை தான் நீங்க முழு மனசோட விசுவாசிக்க வேண்டிய காரியம். இப்ப வார்த்தைக்குள்ள வருவோம். ரெண்டு தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இங்க பாத்தீங்கன்னா, எவ்விதத்தினாகிலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலே ஒழிய அந்த நாள் வராது. இதுதான் இந்த இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பாக நமக்காக அநேக காரியத்திலிருந்து நம்ம விசுவாசம் விட்டு விலகி போகும்படியாக இந்த எண்ணங்கள் தோன்றக்கூடும். யார் விதத்திலேயாவது நமக்கு தெரிஞ்சவங்கள சொல்லுவாங்க, முதல்ல மாதிரிலாம் நீ கிடையாது, முதல்ல மாதிரிலாம் இல்லை, நீ இப்பெல்லாம் வந்து ரொம்பவும் ஒரு மாற்றம் தெரியுது அப்படி என்பது அந்த அந்த காரியத்துல உங்களுக்கு மனசுல ஒரு அவிவிசுவாசம் உண்டாயிரும். நம்ம நினைச்சிருந்தோம் சரியா இவங்க சொல்லிடுறாங்க, ஆமா நம்ம ஆண்டவர் விட்டு விலகி போயிட்டோம். அந்த எண்ணம் யார் சொன்னாலும் சரி, உங்களுக்குள்ளாக என் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அந்த ஒரே காரியம்தான். இன்னுமாக ஒரே கடைசி ஒரு காரியமாக ரோமர் நாலாம் அதிகாரத்துல ஐந்த வசனத்துல என்ன சொல்லுது தெரியுங்களா? இங்கே சொல்லப்படுற வார்த்தை, ஒருவன், ரோமர் நாலாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம், ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமான் ஆக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ஆமேன். கிரியை செய்யாமல், நீங்க வேதம் வாசிச்சாலும் சரி வாசிக்கலனாலும் சரி, உங்களோட ஒரே விசுவாசம் என்னன்னா அந்த கிறிஸ்து தான் எனக்குள்ள இருக்கிறார், அந்த மகிமை உள்ள கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தின்படி உங்களோட விசுவாசம் அது ஒன்று தான் இருக்கணும். நீங்க வாசிச்சாலும் வாசிக்கலனாலும் சரி, உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் இருக்கும்போது அப்படிப்பட்ட வார்த்தையை கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரும் போது உங்களோட வழி நடத்தல் எல்லாமே கிறிஸ்துவின்படி தான் நீங்க நடப்பீங்க. அது உங்களுக்கு தெரியாது. இங்க என்ன சொல்றாருன்னா, ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிற விடத்தில், நான் பாவியாக தான் இருந்தேன், என்னையே ரட்சிப்பின் மூலமாக நீதிமானாக்கி விட்டார். நீதிமானாக்கிற விடத்தில் விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் எனக்கு ஒரே விசுவாசம் என் கிறிஸ்து. I have only Jesus.
விசுவாசம் வைக்கிறனா இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். பாத்தீங்களா? யாருடைய நீதி? பரலோகத்துல நீதியாக எண்ணப்படும். அவனோட விசுவாசம் என்ன? ஒரே கிறிஸ்து அவர் எனக்குள்ள இருக்கிறார், அவர் தான் எல்லாமே எனக்கு, அவர் தான். இந்த விசுவாசத்தில் நாம் இருக்கும்போது இதுதான் அந்த கடைசி காலத்துல விசுவாச துரோகம் முந்திக் கொள்ளும். நம்மை தள்ளி விடும்படியாக, கிறிஸ்துவின் மேல் நாம் வைத்திருக்க அந்த விசுவாசத்திலிருந்து நம்மை தள்ளி விடும்படியாக தான் இந்த காரியம் வருகைக்கு முன்பாக இந்த துரோகம் உண்டாகும். அதனால எச்சரிக்கையா இருங்க. இந்த எண்ணங்கள் உங்களை மேலும் மேலும் உங்களை குற்றப்படுத்தாதவாறு பாதுகாத்து கொள்ளும்படியாக தான் இந்த வார்த்தையை ஆவியானவர் வெளிப்படுத்துறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க விசுவாசிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணு, கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அந்த மகிமை உள்ள கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அந்த ஒரே விசுவாசத்தில் இருங்க. நீங்க வேதம் வாசிச்சாலும் வாசிக்கலனாலும் அந்த கிறிஸ்து உங்களை உங்கள் விசுவாசத்தின்படி அவர் சத்தியத்துக்குள்ளாகவே நடத்துவார். ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தம் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.